இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறை சார்பில் இந்தியா முழுவதும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பத்தாவது தேசிய ஆயுர்வேத தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி ஆயுர்வேத மருத்துவ பிரிவு சார்பில் அன்னை சத்யா அரசு காப்பகத்தில் முதியோர்கள், பள்ளி குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமிற்கு மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் கனிமொழி தலைமை தாங்கினார். ஆயுர்வேத மருத்துவர்கள் சதீஷ்குமார், வனிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அப்போது பேசிய போது சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, யோகா உள்ளிட்ட மத்திய அரசின் ஆயுஷ் மருத்துவத்தின் சிறப்பு பலன்களை பற்றி விரிவாக எடுத்துக் கூறினர். மற்றும் முதியோர்களுக்கு சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, மூட்டு வலி உட்பட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டு மருந்துகள் வழங்கப்பட்டன. அதேபோல் பள்ளி குழந்தைகளுக்கு குளிர்காலத்தில் வரக்கூடிய காய்ச்சல் உள்ளிட்ட தொற்று வியாதிகளுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு ஊட்டச்சத்துக்கான மருந்துகள் வழங்கப்பட்டன. முகாமில் உதவி சித்த மருத்துவர்கள், உதவியாளர், மருத்துவ பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அதுக்கப்புறம் அதிகமாக வந்து உடம்பு வலியெல்லாம் வர்றதுனால ஏசி மோஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்க கூடாதுன்னு நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொல்கிறேன். அந்த குளிர்காலத்தில் அதிகமாக வெளியில் வர வேண்டாம். மோஸ்ட்டாக சுடுதண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. வெதுவெதுப்பான ஒரு பொருட்களை எடுத்துக்கிட்டாலே சரியாகும். குழந்தைங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, மோஸ்ட்டாக கபக நோய் வரும். அதனால நீங்கள் மோஸ்ட்டாக ஃப்ரிட்ஜில் வச்ச பொருட்கள்லாம் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஆரோக்கியமாக வீட்டில் அம்மா செஞ்சு கொடுக்கறது சாப்பிட்டாலே எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு, டைம் கொடுத்ததுக்கு, அமைதியாக கேட்டதுக்கு.
நாள் மட்டும் ஆயுர்வேதா டேவா நம்ம கொண்டாடுறோம். இந்த செப்டம்பர் இருபத்தி மூணாவது நாள், இருபத்தி மூணாம் தேதி. எதுக்காக அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம அதை வந்து முன்னிலைப்படுத்தி கொண்டாடுறோம்னா, இப்படி உலகத்துல ஒரே நேரத்துல கொண்டாடும் போது அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து வெளியில தெரியும். அதனுடைய முக்கியத்தன்மையை வந்து எல்லாரும் ஃபீல் பண்ணிக்க முடியும். இப்போ இன்னைக்கு நாங்க வந்து இங்க கொண்டாடலைன்னா இன்னைக்கு ஒரு ஆயுர்வேதா நாள் இருக்குன்னு ஒண்ணு தெரியாது. இதன் மூலமா என்னன்னா, இப்படி ஒரு சிகிச்சை முறை இருக்குன்னு உலகத்துல தெரியறதுக்காக தான். இது நமக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும், பட் மத்தவங்க யாருக்குமே தெரியாது. அதனாலதான் இது மாதிரி எல்லா நாளும் கொண்டாடுறாங்க. ஆயுர்வேதா தினம், யுனானி தினம், இந்த மாதிரி எல்லா காசநோய் ஒழிப்பு தினம், இந்த மாதிரி எல்லாமே கொண்டாடுறாங்க. எதுக்காகனா அன்னைக்கு அதை முன்னிலைப்படுத்தி செய்யும் போது அது எல்லாருக்கும் தெரியுன்றதுக்காக தான். இது வந்து இவங்க சொன்னாங்க இல்லையா, தன்வந்திரி பகவானோட பிறந்த நாளை வந்து ஆயுர்வேதா தினமா கொண்டாடுறாங்க. ஏன்னா தன்வந்திரி பகவான் தான் மருத்துவத்தை முத முதல்ல உலகத்துக்கு கொண்டு வந்தது அப்படின்றதுனால அந்த தினத்தை வந்து கொண்டாடுறாங்க. டாக்டர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வருஷம் கொண்டாடும் போது அதுக்கான ஒரு கருப்பொருள் ஒன்று வச்சிருப்பாங்க. இந்த வருஷம் கொண்டாடுறதுக்கு இதுக்கான தீம் இதுன்னு சொல்லிட்டு, அது மாதிரி இந்த வருஷம் கொண்டாடுறது வந்து ஆயுர்வேதா for people and planet, அதாவது உலகத்துக்கும் மக்களுக்கான ஆயுர்வேதம்ன்றது தான் இந்த வருஷத்துக்கான ஒரு கருப்பொருள். இதோடது என்னன்னா, இயற்கையோட ஒத்த வாழ்வு. நம்ம இயற்கையோட பேலன்ஸ்டா இருக்கக்கூடிய சமச்சீரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தா நமக்கு இந்த வியாதிகள்லாம் வராது. முக்கியமா இப்ப வரக்கூடிய லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ், நீங்க பாதி பேர் இதுல எல்லாம் வயசானவங்க இருப்பீங்க. இவங்க எல்லாருக்கும் முக்கால்வாசி பேருக்கு பாத்தீங்கன்னா டயபெட்டிஸ், ரத்த கொதிப்பு, சக்கரை வியாதியோட தான் இருப்பீங்க. இதெல்லாம் நம்ம வந்து இன்றைய காலகட்டத்துல இந்த மா மாறக்கூடிய உலக வாழ்க்கைக்கு நாம கொடுக்குற விலை. நம்ம வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து நிறைய மாறி போச்சு. அந்த மாறுறதுக்கான விலை தான் இப்போ நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி life style diseases, stress management, இதுல எல்லாம் வந்து இந்த மாற்று முறை மருத்துவம், முக்கியமாக ஆயுர்வேதா, சித்தா, இந்த மாதிரி மருத்துவ முறைகளோட பங்கு வந்து பெரும் பங்கு. அதுக்காக தான் இந்த இந்த ஒரு ஆயுர்வேதத்தை வந்து ப்ரமோட் பண்றது, சரிங்களா? இன்றைக்கு இதை நாங்க ஏன் தெரிஞ்சுக்கணும்? நாங்க குழந்தைங்க, இது வந்து பெரியவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ்லாம் வருதா, நாங்க ஏன் தெரிஞ்சுக்கணும் நீங்க நினைக்கலாம்ல. நாங்க சின்ன பசங்க தான், நாங்க ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு சின்ன பசங்களா இருக்கவங்க தான் நாளைக்கு வயசானவங்களாவீங்க. ஸோ ஒரு நல்ல சுகாதாரமான நல்ல வாழ்க்கை முறையில இருக்கும்போது பின் பின்காலத்துல வரக்கூடிய வியாதிகளை தடுக்க முடியுன்றதுக்காக தான் இதை வந்து செய்யறாங்க. இங்க வந்து நம்ம மாவட்டத்துல ரெண்டு ஆயுர்வேத மருத்துவர்கள் அரசாங்க சைட்ல.
ஆராய்ச்சி முடிவுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா வலி அப்படின்ன உடனே ப்ரூஃபன் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு காலங்காலமா ஆஹ் இருக்கிற ஒரு பழக்கமா இருந்திருக்கு. அதே மாதிரி தூக்கம் வரல அப்படின்னா உடனே டேப்லெட்டு இல்லையா, சளி பிடிச்சிருக்கா சிரப்பு, ஊசி, இன்ஜெக்ஷன், இப்படிதான் நம்ம போய்கிட்டே இருக்கோம். ஆனா ஆஹ் நான் சின்ன பிள்ளையா இருந்தப்பயும் சரி, எனக்கு குழந்தைங்க பிறந்தப்பையும் சரி, எனக்கு பேர பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, பேர பிள்ளைங்க பிறந்தப்பவும் சரி, இன்னைய வரைக்குமே நான் வந்து அரை மருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். இலை மருந்து அல்லது அரை மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இலைகளை எல்லாம் வச்சு அரைச்சு நல்லா வடிகட்டி அதை சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமேல குழந்தைங்களுக்கு கொடுக்கறது. இதனால நான் கண்கூடா பார்த்தது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. என்னுடைய பிள்ளைங்க மூணு பேருக்குமே நான் எந்த ட்ரிபிள் ஆன்டிஜனோ அல்லது எதுவுமே போட்டதே கிடையாது. எங்க மாமியார் வந்து இந்த இலை மருந்து தான் கொடுத்துருக்காங்க. இன்னைய வரைக்கும் பிள்ளைங்க நல்லா இருக்காங்க. அதே மாதிரி என்னுடைய பேர பிள்ளைகளுக்கும் அதே தான் கொடுத்தேன். இன்னைய வரைக்கும் அதுங்களுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்கிறதோ அல்லது வேற வேற விதமான டிராபேக்ஸோ கிடைக்கிறதே இல்லை. அதனால நமக்கு வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ஆயுர்வேதத்தையோ அல்லது இந்த ஹோமியோபதியையோ.